நன்றி, நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக அகில இந்திய கிறிஸ்தவ வாலிபர் இயக்கத்தின் தலைவர் ஜோஸ்வா ஸ்டீபன் அவர்கள்.
உலக இரட்சகர் அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஒப்பற்ற நாமத்தினாலே இந்த கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் தொகுதியிலே போட்டியிடும் எனது அருமை சகோதரி வெற்றி வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்களுக்கு முதல்கண் பாராட்டுகளையும், இரண்டாவது எங்களுக்கு அன்புக்குரிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு மீண்டும் கிறிஸ்தவ இயக்கத்தின் சார்பாகவும் சமூக நல மக்கள் கட்சியின் சார்பாக என் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். கிறிஸ்தவ வேதாகமத்திலே எண்ணற்ற தீர்க்கதரிசிகள் இருக்கிறார். ஆனால் தமிழகத்திலே வளர்ந்து வருகிற ஒரு தீர்க்கன் என்று சொன்னால் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள்தான். போன ஒரு வருடத்திற்கு முன்பாக இதே போல் இடைத்தேர்தல் வந்த பொழுது எங்கள் அண்ணன் அவர்கள் கூறினார்கள், மீண்டும் கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு தேர்தல் வரப்போகிறது என்று சொல்லி. அப்பொழுது இவர்கள் எல்லாம் சிரித்திருப்பார்கள், நாங்கள் ஜெயித்து விடுவோம் என்று சொல்லி. இனிமேல் திராவிடம் ஜெயிக்க முடியாது, தமிழ் தேசியம் தான் ஜெயிக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்று யூடியூப்ல பல சேனல்ல நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஈரோடு மண் அப்படின்னா திராவிட மண்ணுங்கிறாங்க. இல்லை, இது தமிழ் தேசியத்தினுடைய மண். இனிமேல் உங்களை பேச விட்டதே அதிகம் என்று நினைக்கிறோம். இன்று பெரியாரை தூக்கி பிடித்து பேசிக்கொண்டே இருக்கிறார்கள், பெரியார் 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 என்று. இதை விட வெக்கம் ஒரு கேவலம் என்னன்னா, கிறிஸ்தவ சமுதாயம் கூட பெரியாருக்கு துணை போவது எந்த விதத்தில் நியாயம் என்று எனக்கு தெரியவில்லை. பெரியார் அவர்கள் நாங்கள் புனிதமாக கருதுகின்ற மரியாள், இயேசு கிறிஸ்துவின் தாயார் இருக்கிற மரியாளை கொச்சைப்படுத்துகிற அளவிலே பரிசுத்த ஆவியினாலே இட்லி சுட முடியுமா? பரிசுத்த ஆவியினாலே ஒரு பெண் கர்ப்பம் தரிக்க முடியுமா? அப்படிங்கிற ஒரு இழிவான பேச்சை பேசியவர் தந்தை பெரியார் அவர்கள். நாங்கள் ஏன் பெரியாரை தூக்கி பிடிக்க வேண்டும்? என்ன அவசியம் வந்தது? ஏன் எங்களுக்கு ஐயா காமராஜர் இல்லையா? இந்த தேசத்தை ஆண்ட தலைவர்களே கைகளில் கைப்படாத கைகளுக்கு சொந்தக்காரர் எங்கள் ஐயா காமராஜர் மாத்திரம் தானே. ஏன் அது மாத்திரமா? திராவிடம் திராவிடம் என்று சொல்லுகிறீர்களே, இந்த திராவிடம் என்கிற பெயர் யார் சொல்லுது உங்களுக்கு? காட்வில் என்கிற ஒரு புனித கிறிஸ்தவனுடைய பாதிரியார் தானே உங்களுக்கு அதை கொடுத்தார். அதற்கு முன்பாகவே தாத்தா ரெட்டைமலை சீனிவாசர் அவர்கள், அயோத்தி தாசி பண்டிதர் அவர்கள் இதை சொல்லிவிட்டு தானே போனார்கள்.
திராவிடத்திற்கும் எங்கள் அண்ணன் சீமான் கேட்டுக்கொண்டுதான் இருக்க விளக்கம் கூறுங்கள் என்று. இந்நாள் வரைக்கும் நீங்கள் விளக்கம் கூறியிருக்கிறீர்களா? நான் சொல்லுகிறேன், கிறிஸ்துவ வேதாகமத்திற்கு ஏற்ற ஒரு தலைவன் இருப்பாரேயானால் தமிழகத்தில் தூய்மையான ஆட்சி நடக்க வேண்டுமானால் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் வர வேண்டும். அவரால் மாத்திரம்தான் முடியும். இன்னைக்கு எதை வைத்து என் சகோதரர்கள் கிறிஸ்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் திராவிட கட்சிகளுக்கு ஆதரவு கொடுக்க என்று தெரியவில்லை. இறையில் வேதாகமும் நான் என்று சொல்லக்கூடிய சாலமோன் சொல்லுகிறான், திருடனோடு கை கோத்துகிறவன் தண்டனைக்கு தப்பான். இன்னைக்கு இந்த திராவிட அரசு கிறிஸ்துவ சிறுபான்மையர்களை இதுவரைக்கும் என்ன உரிமைகளை இவர்கள் செய்திருக்கிறார்கள்? உங்கள் ஆட்சியில தான் என்று கிறிஸ்துவ பாதிரியார்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்களிடத்தில் கையேந்தி வருகிறீர்களே, ஒவ்வொரு தேர்தலுக்கும் நீங்கள் உங்களுடைய வாக்குறுதி கொடுத்திருக்கிறீர்களே, இன்றைய கிறிஸ்தவர்களை நீங்கள் சிறுபான்மை கிறிஸ்தவர்களாக பாவித்திருக்கிறீர்களே, அவர் கொடுத்த நலனை என்றாவது நீங்கள் செய்திருக்கிறீர்களா? இந்துத்துவத்தை வேறறுப்போம் என்று சொன்னீர்களே, இந்த நிகழ்ச்சி இன்றும் நடந்திருக்கிறதா? திருச்சபையிலே புகுந்து இந்துத்துவ அமைப்புகள் அடித்து நொறுக்குகிறார்கள். எத்தனை காவல் நிலையங்களிலே கிறிஸ்தவர்களுக்காக நீங்கள் பரிந்து பேசியிருக்க முடியும்? வெட்க கேடு. இந்த மனுஷன் உயிரோடு வாழ வரைக்கும் போராட வேண்டும். அவன் இறந்து போனால் சுடுகாட்டுக்கும் போற வேண்டிய நிலைதான் திராவிட மாடலா? எதை எடுத்தாலும் திராவிட மாடல் என்று சொல்லுகிறீர்களே, இதை விட ஒரு வேதனை, கிறிஸ்தவர்களும் இஸ்லாமிய சகோதரர்களும் இறைவன் ஒருவனுக்கு தவிர வாழ்த்துதலை கூறக்கூடாது, வாழ்த்து என்று சொல்லக்கூடாது. அப்படியானால் நாட்களை எங்கள் அண்ணன் சீமானை பார்த்து நீங்க ஏன் கொந்தளிக்கிறீங்க, ஏன் கொக்கரிக்கிறீங்க? சாத இவ்வளவு புலிக்கே இப்படி ஆட்டமா இருந்துச்சுன்னா இந்த இந்திய தமிழ்நாடு முதல் புலி கூட்டமா தான் இருக்கும். அதை ஒருத்தரும் மாற்ற முடியாது. இதெல்லாம் பார்க்கும்போது 40 அமைப்புகள் கூடி எங்கள் அண்ணனை நீங்கள் ஈரோட்டுக்குள்ள வர முடியாதுன்னு சொல்றீங்களே, ஈரோடு யார் யார் சொன்னது? உங்களுக்கு என்ன எழுதி கொடுத்திருக்குதா ஈரோடு? இது தமிழ் தேசத்தின் மண், நாங்க தான் ஆட்சி செய்வோம். ஒரு காலத்தில் நீங்க ஆரியமும் திராவிடமும் பேசுனீங்க, இனிமேல் ரெண்டே பேர் தான் இருக்க போறோம். ஒன்னு தமிழ், இன்னொன்னு திராவிட, ரெண்டு தான். ஆனால் திராவிட இனிமேல் வளரவே முடியாது. எந்த விதத்தில் நீங்கள் மக்களை வளர்த்திருக்கிறீர்கள்? கிறிஸ்துவ பாதிரியார் இடத்தில் நான் கேட்கிறேன், நீங்களே தேவனுடைய ஆலயம். ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் நான் அவனை கெடுப்பேன்னு சொல்ற இந்த வேதாகம புஸ்தகத்துல கையில வச்சுட்டு டாஸ்மாக்ல விக்கிற அந்த காசு வாங்கி நீங்க தேசம் நடத்துறீங்களே, இது கிறிஸ்தவம் ஏற்றுக்கொள்ளுமா? உங்கள் வேதம் இதை அங்கீகரிக்கிறதா? மது போதையில சகோதர சகோதரிகளை இன்று தாலி அறுக்கின்ற இந்த திராவிட அரசியல் மாடல் கிறிஸ்தவர்களுக்கு தேவைதானா? ஒன்று சொல்லுகிறேன் தோழர்களே, அண்ணனை தவிர தமிழகத்தில் நம்மை காப்பாற்ற ஆளே இல்லை. இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டுமானால் நீங்கள் ஆதரிக்க வேண்டிய ஒரே ஒரு கட்சி Naam Tamilar கட்சி தான். இன்னைக்கு இயற்கை, இன்னைக்கு எந்த பக்கம் பாருங்க சுரண்டல் தான். எதுல எடுத்தாலும் சுரண்டல். மண்ணுல சுரண்டல், சென்னிமலையில பாதி மலையவே காணோம்.
அப்படியான ஊழல். இன்னைக்கு ரோடு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. தேர்தல் ஆரம்பிச்சது ரோடு போட்டே இருக்கிறாங்க. திட்டமிட்டு திருடுகிறார்களே தவிர முழுமையான சாலை போட்டிருக்கிறாங்களா? இந்த அற்புதமான சாலை வர வேண்டுமானால் நீங்கள் ஆதரிக்க வேண்டிய ஒரே ஒரு கட்சி Naam Tamilar கட்சி மாத்திரம்தான். இன்னைக்கு ஏழை எளியவர்களுக்காக குரல் கொடுக்கிற ஒரே ஒரு கட்சி Naam Tamilar கட்சி மாத்திரம்தான். ஏமாந்து விடாதீர்கள், ஏமாந்து விடாதீர்கள். இனிமேல் நாம் ஒருபோதும் திராவிடத்தை நம்பி ஏமாந்து விடக்கூடாது. ஆகவே கிறிஸ்துவ சொந்தங்களே, இன்று இதை சொல்லிதான் தீர வேண்டும். திராவிட அமைப்பு, திராவிட கட்சிகள், எங்களுடைய பாதிரியார் பிரப்துரை அவர் இல்லைன்னா அந்த தேசத்துல ஒருத்த கூட பள்ளி படிச்சிருக்க முடியாது ஈரோடு மாநகரில். ஆனா அவருடைய பேரை அதிமுக அரசு மாட்டினது. ஆனா கனிமொழி அக்கா சொன்னாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்த உடனேயே பேரை மாத்திருவோம்னு. இன்னும் அந்த மாத்திர முடியல. அவருடைய பேர் மறைக்கப்படுகிறது. கிறிஸ்தவனுக்கு கொடுக்க வேண்டிய சலுகைகள் மறுக்கப்படுகிறது. ஆகவே மீண்டும் நாம் திராவிடத்தை நம்பாமல் நம்முடைய சகோதரன், நம்முடைய உறவு அண்ணன் Senthamizh Seeman அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை சகோதரி சீதாலட்சுமி அவர்கள் இருக்கின்ற ஒளிவாங்கி சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும், வாக்களிக்க வேண்டும், மறந்து விடக்கூடாது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் தமிழன் ஷேக் அவர்கள்.
அன்புக்குரிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 2019 ஒரு வைரஸ் வந்தது. 50 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டார்கள், கொரோனா வைரஸ். தற்போது 2025 ஒரு வைரஸ் வந்திருக்கிறது, சீமான்னா வைரஸ். 1 கோடி பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். காலை எழுந்ததிலிருந்து இரவு தூங்குகிற வரை முழுக்க முழுக்க சீமான் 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 என்று கத்திக்கொண்டே இருக்கிறார்கள். நாங்கள் அவர்களை பற்றி